என்னப்பா கூப்பிட்டீங்களே?
அஞ்சு, ஒன்றும் இல்லைம்மா. ஆ, நான் போயிட்டு அந்த விக்கி பையலை பார்த்தேன். விக்கி ஜாமீனில் வெளியே வந்துட்டான்.
ஆ, வெளியில வந்துட்டானா?
ஆமாம்மா.
அவனை ஏப்பா போய் நீங்க பாத்தீங்க? எதுக்காக நீங்க அங்க போனீங்க? ஏப்பா அவனை போய் பாத்தீங்க?
அஞ்சு, வேற என்னம்மா பண்ண? அந்த சரவண தம்பி ரொம்ப நல்ல பையனாக இருக்கு. அந்த தம்பியையும் என்னை விட மனசு இல்லை எனக்கு. அப்புறம் அப்புறம் என்னன்னா, ஆஹ், அந்த விக்கிட்ட போயிட்டு டிவோர்ஸ் வாங்கினா தானம்மா சரவணன் தம்பி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். அதை சரவணன் தம்பி ஸ்ட்ரிக்டாக சொல்லிருச்சு. ஏன்னா பின்னாடி பிரச்சனை வரும் சார், நீங்கள் போயிட்டு டிவோர்ஸ் வாங்கினா மட்டும்தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டா சரி வரும், இல்லைன்னா கண்டிப்பாக பின்னாடி வந்து பிரச்சனை பண்ணுவான் அந்த பையன் அப்படின்னு சரவண தம்பி சொன்னுச்சு. ஆனால் ரொம்ப நல்ல பையன்மா. அதனால தான் நான் போயிட்டு அந்த விக்கிகிட்ட பேசினேன். எனக்கு கொடுங்க, குடுடா, டிவோர்ஸ் எழுதி கொடுத்துரு, என் பொண்ணு வேணான்னு சொல்லிடு அப்படின்னு எவ்வளவோ கேட்டேம்மா.
அப்பா, நான் ஒன்று சொல்லவா?
என்னம்மா?
இங்க பாருங்கப்பா, என்னன்னா நீங்க எதுக்கு விக்கிய பார்க்க போனீங்க? சரவணையும் எதுக்குப்பா பார்க்க போறீங்க? நான் தான் மேரேஜே வேணான்னு சொல்லிட்டேன்லப்பா. எனக்கு விக்கியும் வேணாம், சரவணனும் வேணாம், யாரும் வேணாம். தயவு செஞ்சு இங்கே வீட்டில் இருக்க வேணான்னு மட்டும் சொல்லிடுங்க. நான் எங்கேயோ போயிடுறேன்ப்பா. எப்படியோ என்னோட வயிற்றுல உள்ள குழந்தைய நான் பாதுகாத்துக்குவேன். தயவு செஞ்சு கல்யாணங்கிற பேரில் திருப்பி எனக்கு பண்ணி வைக்காதீங்கப்பா. அப்புறம் இந்த விக்கி என்னப்பா சொன்னா?
அஞ்சு, போய் கேட்டதுக்கு அவன் அதெல்லாம் நான் அஞ்சு விட்டு பிரிய முடியாது, எனக்கு அஞ்சு தான் முக்கியம், என்னை சேர்த்து வைங்க மாமான்னு காலில் விழுந்து கெதறாமா, கெஞ்சுறாமா. நான் இனி அஞ்சு ஒன்றும் பண்ண மாட்டேன், நல்லா பார்த்துக்குருவேன் வச்சுக்கிருவேன் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு இருக்கேம்மா.
ஆ, அவனை நம்ப முடியாதுப்பா. அவன் சரியான ஆளுப்பா. எனக்கு அவனை பற்றி நல்லா தெரியும்ப்பா. ப்ளீஸ்ப்பா, இதை மட்டும் செஞ்சிடாதீங்க. அவன் கூட என்னை சேர்த்து வச்சிடாதீங்கப்பா. என் வாழ்க்கையே அவ்வளோதான்ப்பா.
அப்பாவுக்கு தெரியாதா? சரின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். இப்போதைக்கு அவன் கையெழுத்து போட மாட்டான்னு நல்லா தெரியுது. அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்போம், ஒருவேளை உனக்கு அவன் கூட சேர்றதுக்கு விருப்பம் இருக்காமா?
ஐயோ வேணாம்ப்பா, வேணவே வேணாம். அந்த அவங்க வீட்டில் இருந்த அந்த கொஞ்ச நாளும் நான் வாழ்ந்த வாழ்க்கை போதும் சாமி. எனக்கு வேண்டவே வேணாம்ப்பா. தயவு செஞ்சு வேணாம், விட்டுருங்கப்பா. என்ன அங்கெல்லாம் போக சொல்லாதீங்கப்பா. நீங்களே கொண்டு போய் விட்டுறாதீங்கப்பா. அந்த சரவணையும் வேற பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்க சொல்லிருங்கப்பா. தேவையில்லாத வேலையெல்லாம் வேண்டாம்.
என்னம்மா சொல்கிற? அந்த விக்கியோட சரவணன் நல்ல பையனா இருக்கியாம்மா, உன்னை நல்லா பார்த்துப்பாம்மா. உ- உனக்கு இப்படி இப்படிலாம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சும் அந்த பையன் ஆனால் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறான் இல்லையா? அப்போ எவ்வளோ நல்லவனா இருப்பான் அந்த பையன். அதனால தாம்மா எனக்கு அந்த பையனை விட மனசு இல்லை. அதனால தான் விக்கி கிட்டே கூட போய் பேசினேன். ஆனால் அவன் என்னால் முடியாதுன்னு சொல்கிறாம்மா. அதான் என்ன பண்ணுறதுனே புரியல. அதான் உன்னை கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்போன்னு தான்.
ஆ, அவன் சொன்னா சொல்லிட்டு இருக்கட்டும்ப்பா, ஒரு பிரச்சனையும் இல்லை, சொல்லிட்டே இருக்கட்டும். நான் போய் அவன் கூட சேர்ந்து வாழ போகிறது கிடையவே கிடையாது இனிமே. அவ்வளோதான், இனி மூஞ்சிலே முழிக்க மாட்டேன் நான். இங்கே பாருங்கப்பா, அவன் சொன்னால் சொல்லிட்டு இருக்கட்டும். தயவு செஞ்சு சரவணா நான் வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண சொல்லிடுங்க. ஆமாம், அதான்ப்பா.
எனக்கு வருத்தமாக தாம்மா இருக்கு உன்னை நினச்சா. எப்படிம்மா நீ இப்படி இத்தனை நாளைக்கு தாம்மா இருப்ப வாழ வேண்டிய வயசுல, சின்ன பிள்ளை.
ஆ அதனால என்ன, அஹ், இ- சின்ன வயசு தான் இல்லைன்னு சொல்லலை. யாரும் இது மாதிரி இல்லையா? ஆ எத்தனையோ பொண்ணுங்க அவங்க ஹஸ்பண்ட்லாம் இறந்து குழந்தைங்கள வச்சுட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா சின்ன வயசில். அதுக்காக வேற ஒரு கல்யாணத்தை பண்ணி பண்ணிட்டு போனால் அந்த குழந்தைங்க நிலமை என்ன பார்க்குறது? அதெல்லாம் வேணாம்ப்பா. எனக்கு இப்படி இருக்க லைஃப் பிடிச்சிருக்கு. அந்த லைஃப்பில் நான் ரொம்ப அனுபவிச்சாச்சு. எனக்கு அதை மீண்டு வரவே ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்தேன். இனிமே நீ திருப்பியும் அந்த லைஃப்பில் நான் போக விரும்பலப்பா. ப்ளீஸ் என்னை விட்டுருங்கப்பா. திருப்பி திருப்பி எனக்கு அதை பற்றி ஞாபகப்படுத்தாதீங்க. நான் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக மைண்டு மைண்டு இருக்குது.
சரிம்மா, அதுக்கு மேலே உன் விருப்பம், உன்னை நான் எதுவும் ஃபோர்ஸ் பண்ணலை.
ம் ஓகேப்பா. சோனிக்கு கால் பண்ணி அம்மாவோட பர்த்டே தெரியுமான்னு கேட்போம் அவகிட்ட. ஏன்னா என் மறந்து கூட இருக்கலாம் அவ. நம்ம ஞாபகப்படுத்துவோம். வாடி அம்மா வீட்டுக்கு போகலான்னு கூப்பிடுவோம். சத்யா, ஆ சொல்லுப்ல. பாப்பா ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா? ஆ நல்லா இருக்காங்க சோனி. என்ன காலையிலே ஃபோன் பண்ணியிருக்க? அதுவா ஒன்றும் இல்லை, சும்மாதான். ஒரு விஷயத்தை பற்றி பேசலான்னு கால் பண்ணேன்ல. உனக்கு அம்மாவுக்கு பர்த்டே தெரியுமா? இன்னைக்கா? ஷிஜோ, நான் மறந்தே போயிட்டேன் பாரு. நான் நினச்சிட்டே இருந்தேன் போன மாதம் அம்மாவுக்கு பர்த்டே காலையிலே கால் பண்ணி விஷ் பண்ணணும் அப்படின்னு. பாரேன் அதுக்குள்ளே மறந்துட்டேன். நல்ல வேலை நீ அது ஃபோன் பண்ண பத்தியா? நீ சொல்லவும் தான் எனக்கே தெரியுது பாரு. நானே இன்னும் விஷ் பண்ணலடி. இந்த ஃபோன் பண்ணி விஷ் பண்ணணும். அம்மா ஊருக்கு வரியா போகலாம் அம்மா கிட்ட? அங்கேருந்து தானப்புல நான் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. திருப்பியும் ஊருக்கு கூப்பிட்டா அருண் விடுவாங்களான்னு தெரியலையே. ஏ அம்மாவோட பர்த்டேன்னு சொல்லி கிளம்பி வா, நானும் போகிறேன். அம்மாவுக்கு எதுவும் gift வாங்கியிருக்கியா? கிஃப்டா? நீ இப்போதான் சொல்கிற பர்த்டேன்னு. நான் எப்படி gift ready பண்ணுறது? gift வாங்குறதுக்கெல்லாம் நம்மளால வழி இல்லைம்மா. இப்படி பஞ்ச பாட்டு பாடிட்டே இருக்காதீங்க சரியா? இருக்க காசுலாம் என்ன பண்ண போறீங்க? எங்க பிள்ளை இங்கே காசு இருக்கு, லூஸ் மாதிரி பேசாத. ஆமா இப்போ நடிப்பீங்க எப்படி எப்போ பார்த்தாலும் நொல்லா நொல்லான்ட்டு. என்ன சத்யா? ஆமா நீ என்ன அம்மாக்கு gift வாங்கியிருக்க? அதுவா, அது சர்ப்ரைஸ். சரி உன்கிட்ட எதுக்கு சர்ப்ரைஸ்லாம் வச்சுக்கிட்டு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மாவுக்கு தானே சர்ப்ரைஸ் பண்ணணும். அர்ஜுன் மாமா கிட்ட அம்மா ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி ரிங் சொல்லிகிட்டே இருக்கும்ல, அது மாதிரி வாங்கி கையில் போடணும்டி, அழகா இருக்கும்டி அழகா இருக்கும்டின்னு ரொம்ப நாளாக சொல்லும்ல. அதான் அர்ஜுன் மாமா கிட்ட அந்த மாதிரி ரிங் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்ல. இன்னைக்கு அம்மாவுக்கு கொண்டு போய் ப்ரெசென்ட் பண்ணணும், அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும், அம்மா ஹாப்பி ஆகிடும். அதான் உன்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். நீ பர்த்டே நீயும் அம்மா ப பற்றி பேசவே இல்லையா நேற்று? நானும் உன்கிட்ட சொல்லவே இல்லையா? அப்போ உனக்கு ஒரு வேளை பர்த்டே பற்றி தெரியாதோ அப்படின்னு நினச்சேன். லாஸ்ட்டில் உனக்கு சுத்தர தெரியதான் இல்லை போல். ஆமாம்ல, அதுக்கு தான் கால் பண்ணேன். சரி ஓகே. அப்புறம் என்ன குட்டி பையன் என்ன பண்ணுறான்?
எனக்கு தெரியாத சத்யா, நீ சொல்லி தான் தெரியும். ரிங் வாங்க போறியா? பரவாயில்லையே. ம் ரிங்லாம் நாம் வாங்க முடியாது இப்போதைக்கு. ஏதாவது அம்மாவுக்கு ஒரு சாரி இதுவும் வாங்கி தரலாம். ஏன் உன்னால் ரிங் வாங்க முடியாதா? உன் வீட்டுக்காரர் மட்டும் என்ன வேலைக்கு போகாமல் சும்மாவா இருக்காரு? ஏன் வாங்கி கொடுத்தா பாவம் தான் அம்மா. ஏய் நீ முன்னாடியே பிளான் போட்டு வச்சிருந்திருப்ப. நான் இப்போ டக்குன்னு என்ன வாங்க முடியும் சொல்லு? அமௌண்ட்டு அதிகமாக இருக்கும். இப்போ கோல்டு விற்கிற விலைக்கெல்லாம் வாங்கவா முடியுது ரிங்கெல்லாம்? அதெல்லாம் வாங்க முடியாது. எப்படி நான் வாங்குவேன்? சரி சரி ஓகேடி, பாய், நான் வைக்கிறேன். அர்ஜுன் மாமா வந்தோடனே நாங்கள் கிளம்ப போகிறோம். நீயும் வரியா? வந்துரு. ம் சரி சத்யா, அருண் கிட்ட சொல்லி பார்க்குறேன். ஆ ஓகேடி சோனி, பாய். ஆ சரிடி. பரவாயில்ல, அம்மாக்கு பர்த்டேன்னு இப்போவாது சத்யா சொன்னாலே, நம்ம இல்லைன்னா மறந்தே போயிருப்போம். கொஞ்சம் கூட நமக்கு ஞாபகம் இருந்திருக்காது. நல்ல வேளை சத்யா சொல்லிட்டா. என்ன பண்ணலாம், என்ன வாங்கி கொடுக்கலாம் கிஃப்ட்டு? எதுக்கும் அருண் கிட்ட அவ ரிங் வாங்கியிருக்கா, நம்ம அதை விட ஏதாவது மேலே ஏதாவது அம்மாக்கு வாங்கி கொடுக்கலான்னு சொல்லுவோமா? வரட்டும்.
சோனி என்ன பண்றா? ஃபோனில் பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, யாரு?
அதுவா சத்யா தான் ஃபோன் பண்ணா.
என்னவா தம்பி என்ன பண்றான்?
என்னதான் முழிச்சிட்டு தான் படுத்திருக்கான்.
எதுக்கு உங்க அக்கா ஃபோன் பண்ணுச்சு?
அம்மாக்கு பர்த்டேயா.
யாருக்கு? உங்க அம்மாக்கா? ஷோ சொல்றதில்ல, ஃபோன் பண்ணி ஒரு விஷ் பண்ணிருக்கலாம்ல.
விஷா
ஆமா காலையிலே பண்ணிருக்கலாம். போ அங்கிட்டு.
விஷ் பண்ணா மட்டும் போதுமா?
விஷ் பண்ணா மட்டும் போதுமாவா? அப்புறம் என்ன பண்ணணும் அவங்களுக்கு? <laughs> அவங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் பர்த்டே போய் கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பா.
என்னதான் இருந்தாலும் அர்ஜுன் மாமா மாதிரி வருமா? அர்ஜுன் மாமா மாதிரி அவங்க தான் எப்போவுமே அம்மா அம்மா மாதிரி பார்க்குறாங்க மாமியாரை. ஆனால் நீங்களாம் அப்படி கிடையாது. விஷ் பண்ண மட்டும் போதுன்றீங்க. ஏதாவது அவங்களுக்கு கொடுத்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும், ஏதாவது வாங்கி தரணும் அப்படின்னு உங்களுக்கு கொஞ்சமாவது தோணுதா? ஆ சரியான ஆளு தான் அருண் நீங்கள்.
சரி ஓகே, மச்சான் என்ன வாங்கி தர்றானா? யார் சொன்னா உனக்கு? சத்யாவா? அதான் சத்யாட்ட ஃபோன் பேசிட்டு இருந்தியோ? அப்படி அவன் என்ன சர்ப்ரைஸ் பண்ண போறான்? சரி ஓகே, நான் அப்படி உங்க அம்மாவை என்ன மாதிரி பார்த்தேன் சொல்லு? எதிரியாவை பார்த்தேன்?
ஆ புதுசா அவங்க விருப்பப்பட்டாங்கன்னு சொல்லி ரிங்லாம் வாங்கி தந்திருக்காங்களாம், வாங்கிட்டு வந்திருக்காங்களாம். இப்போ கொண்டுட்டு அம்மா அப்பாக்கு போகிறாங்களாம். நீயும் வா சோனி அப்படின்னு கூப்பிட்றா. அவ ரிங் வாங்கிட்டு போகும்போது நான் எப்படி சும்மா போகிறது? ஏதாவது நாமளும் வாங்கிட்டு போகணும்ல, நாம ஒரு ரிங் கூட.
சோனி கோல்டு ரேட் என்ன விற்கிதுன்னு தெரியுமா? ஆ ஓ எயிட் எயிட் தௌசண்ட் ஆகிட்டு ஆயிடுச்சு. இங்கே பாரு, அதெல்லாம் வாங்குற நிலைமை இன்னைக்கு கிடையாது. என்னைக்காவது வாங்கி கொடுத்துக்கலாம். சரி சும்மா வேணா உன்னை கூட்டிட்டு போறேன்.
சும்மாவா? ஆ அதெல்லாம் சும்மாலாம் வர முடியாது. அவ போயிட்டு ரிங் போடும்போது நான் போய் சும்மா நிற்க முடியுமா? என்னாலாம் முடியாது. ஏதாவது வாங்கி கொடுத்தா வருவேன், இல்லைனா இல்லை.
சரி ஓகே, அப்போ வீட்டில் இருந்துக்கோ.
இல்லையா? அப்ப அவன் மட்டும் போறா?
சத்யா போனா என்ன என்ன பண்ண சொல்ற? வானாலும் வரமாட்டேங்கிற, அப்புறம் வரலங்கிற. உன்னோட விருப்பம், வர்றதுன்னா கூப்பிட்டு நான் வரேன், கூட்டிட்டு கூட்டிட்டு போறேன். இல்லை அப்படியே இங்கே இருக்கியா? சரி ஓகே வேணாம்.
அப்போ ஏதாவது வாங்கி தர சொல்லி சரி கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு வாயில வரவே இல்லைல்ல. போறதா போல இல்லைனா இருக்கலாம் அப்படின்னு தானே சொல்றீங்க?
என்ன இது கொடுமையா இருக்கு? நீ இப்படியும் பேசுற அப்படியும் பேசுற. வாங்குற நிலைமை இப்போதைக்கு இல்லை சோனி. என்னால் இப்போதைக்கு வாங்க முடியாது, பைசா கிடையாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. வாங்கி தரணும்னா வாங்கி தரணும், ஏதாவது வாங்கி.
சரி ஓகே, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாரி கிஃப்ட் பண்ணலாமா?
சாரியா? அவ அவ்வளோ பெரிய கிஃப்ட், நான் மட்டும் என்ன சாரியா?
இங்க பாரு சோனி, என்னால அதான் முடியும்.
இல்ல வேற ஏதாவது?
சொல்லிட்டே இருக்கேன். வேற ஏதாவது வேற ஏதாவதுன்னா வேற என்ன வாங்க? எதுவுமே வாங்குறதுக்கு என்கிட்ட பைசா கிடையாது சோனி. திரும்ப திரும்ப பேசுறா. இங்க பாரு, இதுக்கு ஓகேனா ஓகே, இல்லையா அப்போ பேசாம போயிட்டே இரு.
என்ன கேட்டேன்? இது கூட உங்களால முடியாதா? அவங்க ஒரு ரிங் வாங்கும்போது நம்ம வாங்க மாட்டோமா?
காசு இருந்தா வாங்க முடியும். சும்மா உனக்கு கடையில கொடுப்பானுவலா? ஐயோ, சாரி வேணா வாங்கி கொண்டே கிஃப்ட் பண்ணலாம். என்ன சொல்ற? சரின்னா சொல்லு, இல்லைன்னா கிளம்புறேன் நான்.
சரி சரி, போகும்போது அதாவது ஒரு நல்ல குவாலிட்டி சூப்பர் சாரி வாங்கலாமா?
உனக்கு எது பிடிச்சிருக்கோ வாங்குமா தாயே. ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட்க்கு வாங்க போதும்.
தௌசண்ட் டூ தௌசண்டா?
என்ன ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பத்தாதா?
இருந்தாலும் அவ அவ்வளோ பெரிய கிஃப்ட் வாங்கும்போது நம்ம ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு சாரி வாங்குறது இல்ல?
அடிப்பாவி, ஐயாயிரமா? என்கிட்ட ரெண்டாயிரம் தான் இருக்கு, அதுக்குள்ள வாங்கு.
அடச்சி, உங்கள்கிட்டலாம் போய் கேட்டேன் பாருங்க, என்ன சொல்லணும்.
வாங்குறதுனா வாங்கு, இல்லைன்னா போயிட்டே இரு, அவ்வளோதான்.
எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். ச்சே, அர்ஜுன் மாமா தான் சத்யா என்ன சொன்னாலும் கேட்குறாங்க, சத்யா கேட்குறத வாங்கி தராங்க, அவ என்ன சொல்றாளோ அதுக்கு தான் சரின்னு சொல்றாங்க. ஆனா இவர் இருக்காரு, சரியான ஆளா இருக்காரு, நம்ம எது சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்கிறாரு, கண்டுக்கவும் மாட்டேங்கிறாரு. அவர் இஷ்டத்துக்கு தான்.